அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் தாய் பேசி கேட்டிருப்பீங்க. நான் உங்கள் தாயின் சேலை பேசுகிறேன், சற்று கேளுங்கள். பட்டினத்தார் பாடுகிறார் தன் தாயை பற்றி. முந்தித்தவம் கிடந்து 300 நாள் சுமந்தே அந்திப்பகலாய் சிவனை ஆதரித்து தொந்திச்சரிய சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ எரிய தழல் மூட்டுவேன். அப்படி 300 நாட்கள் தவம் இருந்து உன்னை கருவிலே சுமக்கும் பொழுது உன் தாய் கூட கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தாள் ஐயா. ஆனால் ஒரு நிமிடம் கூட ஓய்வெடுக்காமல் உனக்கு சாமரமாய் வீசிக்கொண்டிருந்தேனே. நீ கட்டிலில் தவழும் வயதை எட்டி இருந்தாலும் என்னை தொட்டிலாக்கி உறங்கியதால் தானே இன்று உன் பாசமிகு தங்கையோடு கட்டி அணைத்து உறவாடுகிறாய். உனக்கு நினைவிருக்காது, நான் சொல்கிறேன் கேள். நீ பசும்பால் அருந்தும் பருவத்திலும் முளைப்பால் தேடி அழுதாய். அப்பொழுது உன் தாய் ஐயோ என் பிள்ளைக்கு கண்ணு பற்றுமே என்று தவித்த பொழுது ஒரு எல்லை சாமியாக இருந்து காத்தவளும் நான் தானையா. நீ சிறு வயதில் கண்ணாம்பூச்சி ஆடுவாய், நினைவிருக்கிறதா? அப்பொழுது உனக்கு ஓடி ஒளிய பல இடங்கள் இருந்தாலும் உன் தந்தை உன்னை திட்டிய போதிலும் நீ என் முந்தானைக்குள்ளே தானேயா ஒளிந்து கொள்வாய். அப்பொழுது நான் உன்னை யாரிடமும் காட்டி கொடுக்காமல் காப்பாற்றினேனே, மறந்து விட்டாயா? அந்த பாஞ்சாலி நிர்கதியாய் தவித்து ஹரி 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 என்று கூக்குரலிட்ட பொழுது கண்ணனா வந்தான். அப்பேற்பட்ட கருணையே வடிவான கண்ணன் கூட என்னைத்தானே அனுப்பி வைத்தான். அதே போல நீ விடுதியில் தங்கி படிக்கும் பொழுது உன் தாயை பிரிந்து நீ வாடிய பொழுதிலும் உன் தாயாரா வந்தாள், உன்னை வருடி கொடுத்தவளும் நான் தானே. அப்படி உன்னை விட்டு பிரிந்த பொழுது உன் தாயும் மனம் வாடினாள். ஏனோ அந்த பித்துக்கு தெரியவில்லை. அவள் மீது நான் படர்ந்திருந்தாலும் என் மீது உன் ஸ்பரிசம் தானடா வீசுகிறது. அவள் எங்கடா காற்றை சுவாசித்தாள்? அவளின் ஒவ்வொரு அணுவும் என் அன்பு மகனே உன்னைத்தானடா சுவாசித்தது. நீ எப்பொழுதெல்லாம் மன வலியுடன் அழுதாயோ அப்பொழுதெல்லாம் உன் மன வலியுடன் சேர்த்து உன் மூக்கு சளியையும் நான் தானே சுமந்தேன். உனக்கு கால் கட்டு போடும் வரை நீ என் கட்டுப்பாட்டில் தானே இருந்தாய். நான் கடைகளில் இருக்கும் பொழுது எனக்கு 500 1000 என்று விலை வைத்தார்கள். எப்படி இந்த ராமனின் பாத துகள் பட்டு அந்த அகலிகை மீண்டும் உயிர் பெற்றாளோ அதே போல தாய்மார்களின் ஸ்பரிசம் என் மீது பட்டதால் விலை மதிப்பில்லாத பொக்கிஷமாக மாறிவிட்டேன். அப்பேற்பட்ட பெருமையை தேடித்தந்த அனைத்து தாய்மார்களுக்கும் என் நன்றியை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நான் உங்கள் தாயின் சேலை.